மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது தமிழகத்தில் கனமழை எதிரொலியாக 28 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. இதில் மெயினாக 26 மாவட்டத்தில் நாளை 28/10/2025 மழைக்கால விடுமுறை தொடர்பான அறிவிப்பை பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். 28/10/2025 பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை தொடர் கனமழை வந்து பார்த்தோன்னா வெளுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொன்தா புயல் தாக்கம் காரணமாக தற்போது 26 மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. சற்று முன்பு தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர், மாவட்ட முதன்மை கல்வியாளர்கள் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ புயல் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வலுவடைந்து தாக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த புயல் இனிதான் வந்து பார்த்தோன்னா ஆட்டத்தை ஆரம்பிக்க போகிறது. மழையோடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். சைக்ளோனும் வந்து பார்த்தோன்னா ஃபார்ம் ஆகுதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாளை 28/10/2025 பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ எந்தெந்த மாவட்டம் லிஸ்ட்டில் இருக்குன்னு பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. ஸோ லிஸ்ட்டில் கனமழை வெளுக்கக்கூடிய மாவட்டங்கள் ஒன் பை ஒன்னாக இருக்குது. கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி நைட்டுக்குள்ளே அப்படின்னா நாளைக்கு மார்னிங்குள்ளே. ஸோ அதன் அடிப்படையில் 26 மாவட்டத்தில் பேய் மழை தொடர் கனமழையாக வெளுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருக்கிறார்கள். செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், கரூர், விழுப்புரம், கோவை, தர்மபுரி, திண்டுக்கல், கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, கிருஷ்ணகிரி, மதுரை, புதுக்கோட்டை, சேலம், தென்காசி, தஞ்சாவூர், தேனி, நீலகிரி, தூத்துக்குடி, திருச்சி, திருநெல்வேலி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விருதுநகர் ஆகிய 26 மாவட்டங்களில் இன்றும் நாளையும் தொடர் கனமழை வெளுக்கும். அப்போ இந்த மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு நாளை காலை இந்த மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் மாவட்ட வாரியாக விடுமுறை தொடர்பான அறிவிப்பை வெளியிடுவார்கள். அந்த அப்டேட்டில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. நம்மளுடைய WhatsApp group, Telegramல join பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. Thank you.